கண்ணை திறந்த போது அந்த நெற்றிக் கண்ணிலே இருந்த ஆறு அருட்பெரும் ஜோதிகள் வெளிப்பட அதை வானத்திலே நின்று வாயுதேவன் பிடித்தார். அதை கொண்டு போய் அக்னி தேவனிடம் கொடுத்தார். அதனுடைய வெப்பம் தாழாத அவர் கொண்டு கங்கையில விட்டார். அது வறண்டு திரண்டது. பின் அது நிலத்திற்கு வந்துவிட்டது. சரம் என்றால் தர்ப்பை, வனம் என்றால் காடு, சரவணம் என்றால் தர்ப்பை காடு. இயற்கையாக உள்ள நீர்நிலை சரவண பொய்கை. நாம் தடுத்து செய்வது தடாகம். அப்படி இயற்கையான சரவண பொய்கையிலே நம் மனதில் ஏற்படக்கூடிய மாயையின் பிம்பங்களை எல்லாம் இந்த நிமிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். முருகா, என்றென்றைக்கும் மாயையினால் நான் துன்புறக்கூடாது. என் மனதில் இருந்து இந்த மாயையின் எண்ணத்தை நீ மாற்று, இவை அனைத்தையும் நீக்கிவிடு. என்
மனித உயிர்கள் ஒவ்வொன்றும் உயிர்வு பெற வேண்டும் என்பதுதான் இறைவனுக்கு.
சூரியனின் ஒளிப்பட்டு.